எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க, அன்னையான சுந்தரியாள் ஞான தங்கமே, அருந்தவத்தால் வந்துதித்தார் இம்மானுவேல் சிங்கமே. எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க, எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க, அன்னையான சுந்தரியாள் ஞான தங்கமே, அருந்தவத்தால் வந்துதித்தார் இம்மானுவேல் சிங்கமே. அன்னையான சுந்தரியாள் ஞான தங்கமே, அருந்தவத்தால் வந்துதித்தார் இம்மானுவேல் சிங்கமே. 10 மாதம் சுமந்து பெற்றார் பாலூட்டி உன்னை வளர்த்தார். 10 மாதம் சுமந்து பெற்றார் பாலூட்டி உன்னை வளர்த்தார். பெற்ற கடன் தீரும் முன்னே ஞான தங்கமே, முக்தி பெற்று சென்றதேனோ இம்மானுவேல் சிங்கமே. பெற்ற கடன் தீரும் முன்னே ஞான தங்கமே, முக்தி பெற்று சென்றதேனோ இம்மானுவேல் சிங்கமே. பள்ளிக்கூடம் படிக்க வைத்தார் பவுசாக உன்னை வளர்த்தார். பள்ளிக்கூடம் படிக்க வைத்தார் பவுசாக உன்னை வளர்த்தார். கொள்ளிக்கடன் தீராமலே ஞான தங்கமே, கொலையுண்டு மாண்டதேனோ இம்மானுவேல் சிங்கமே. கொள்ளிக்கடன் தீராமலே ஞான தங்கமே, கொலையுண்டு மாண்டதேனோ இம்மானுவேல் சிங்கமே. கூண்டு கிளி வளர்த்த குஞ்சுக்கு நான் உணவளித்தேன். கூண்டு கிளி வளர்த்த குஞ்சுக்கு நான் உணவளித்தேன். காட்டு கிளிகள் போல ஞான தங்கமே, கண்மறைஞ்சு போனதேனோ இம்மானுவேல் சிங்கமே. காட்டு கிளிகள் போலே ஞான தங்கமே, கண்மறைஞ்சு போனதேனோ இம்மானுவேல் சிங்கமே. தெச்சன திரவியமே தேர்ந்தெடுத்த குஞ்சரமே, தெச்சன திரவியமே தேர்ந்தெடுத்த குஞ்சரமே, பச்சை மயிலே உன்ன ஞான தங்கமே, பறக்க விட்டு பார்க்கலானோ இம்மானுவேல் சிங்கமே. பச்சை மயிலே உன்ன ஞான தங்கமே, பறக்க விட்டு பார்க்கலானோ இம்மானுவேல் சிங்கமே. காகம் கரையலைய கருங்குருவி சொல்லலையே, காகம் கரையலைய கருங்குருவி சொல்லலையே, சாக கணங்கானலையே ஞான தங்கமே, சகுனம் ஒன்றும் தோணலையே இம்மானுவேல் சிங்கமே. சாக கணக்கானலையே ஞான தங்கமே, சகுனம் ஒன்றும் தோணலையே இம்மானுவேல் சிங்கமே.
சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வாரேன்னு, சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வாரேன்னு சொல்லிவிட்டு போனீங்களே ஞான தங்கமே, நாட்டில் உம்மை காணலையே இம்மானுவேல் சிங்கமே. சொல்லிவிட்டு போனீங்களே ஞான தங்கமே, நாட்டில் உம்மை காணலையே இம்மானுவேல் சிங்கமே. பக்கம் பஜார் கடைக்கு போய் பண்டம் வாங்கி வாரேன்னு, பக்கம் பஜார் கடைக்கு போய் பண்டம் வாங்கி வாரேன்னு மக்களிடம் சொல்லி வந்தி ஞான தங்கமே, மருத்துவரை காணலையே இம்மானுவேல் சிங்கமே. மக்களிடம் சொல்லி வந்தீர் ஞான தங்கமே, மருத்துவரை காணலையே இம்மானுவேல் சிங்கமே. தங்கத்துக்கு தங்கமையா தை மாத்த சொக்க தங்கம், தங்கத்துக்கு தங்கமையா தை மாத்த சொக்க தங்கம், இந்திர குலத்து சிங்கம் ஞான தங்கமே, இனி உம்மை காண்பதெப்போ இம்மானுவேல் சிங்கமே. இந்திர குலத்து தங்கம் ஞான தங்கமே, இனி உம்மை காண்பதெப்போ இம்மானுவேல் சிங்கமே. ஆசைமிகு பரம்பு நகர் அரசன் முத்து கவிராச, ஆசைமிகு பரம்பு நகர் அரசன் முத்து கவிராச, சீசன் சின்னசாமி தந்த ஞான தங்கமே, செப்பும் கவி புகழூரை தோம் இம்மானுவேல் சிங்கமே. சீசன் சின்னசாமி தந்த ஞான தங்கமே, செப்பும் கவி புகழூரை தோம் இம்மானுவேல் சிங்கமே. எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க, எங்கும் புகழோங்க இந்தியாவெல்லாம் துலங்க, அன்னையான சுந்தரியார் ஞான தங்கமே, அருந்தவத்தால் வந்துதித்தார் இம்மானுவேல் சிங்கமே. அருந்தவத்தால் வந்துதித்தார் இம்மானுவேல் சிங்கமே.